ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் இப்போ அச்சு முறுக்கு செய்ய போகிறோம். இப்போ அச்சு முறுக்குக்கு தேவையானது நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் இதில் 1 லிட்டர் பாம் ஆயில் ஊற்றிருக்கோம். பாம் ஆயிலில் வந்து நாங்கள் அச்சை வந்து முக்கி வச்சுருக்கோம். ஏன்னா வந்து இந்த அச்சு நல்லா சூடாக இருந்தால் தான் கரெக்டாக வந்து அச்சு முறுக்கு கரெக்டாக வரும் அப்படிங்கிறதுனால கரெக்டாக வச்சுருக்கோம். நாங்கள் வெளியில் விறகு அடுப்பு வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது நீங்கள் அச்சு முறுக்கு நாங்கள் எப்படி செய்கிறோம்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அச்சு முறுக்குக்குள்ள மாவு. இது வந்து அரிசி மாவு. அரிசி மாவில் வந்து நாங்கள் சீனி போட்டிருக்கோம். வேறு சீனி கூட ஒரு 4-5 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கோம். எல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். முட்டை நம்ம எதுக்கு போடியோம் அப்படின்னாக்கி, அப்போ தான் அச்சு முறுக்கு கரெக்டாக அந்த அச்சியில் வந்து கரெக்டாக ரொம்ப இறுவி ஒட்டி பிடிக்காமல் கரெக்டாக எண்ணெய்க்குள்ள விழும் அப்படிங்கிறக்காண்டி, நழுவி நழுவி கரெக்டாக எண்ணெய்க்குள்ள விழுந்துரும் அப்படிங்கிறக்காக வேண்டி நாங்கள் முட்டை உடச்சி வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் அச்சு முறுக்கு முக்கி எடுக்கணும். பிறகு எண்ணெய்க்குள்ள போடணும். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 20க்கு மேலே நாங்கள் சுட்டு வச்சுருக்கோம். நாங்கள் அச்சு முறுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அச்சு முறுக்கு நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி அச்சு முறுக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கடைகளில் வந்து வாங்கி சாப்பிட்றத விடவும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுறது ரொம்ப நல்லது பார்த்துருங்க. கடைகளில் வந்து கண்ட கண்ட எண்ணெயிலலாம் போட்டு பண்ணுவாங்க. இது நம்ம சுத்தமான எண்ணெயில் நம்ம வந்து கரெக்டாக அழகாக அச்சு முறுக்கு செஞ்சு சாப்பிடலாம். பிள்ளைங்களுக்கும் கொடுத்துக்கலாம். பிள்ளைங்க சந்தோஷமாக சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி அச்சு முறுக்கு செஞ்சு சாப்பிட்டு மகிழுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.